சர்வதேச இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நாங்கள் ஒரு யூத் கேம்ப் ஒன்று மாதிரி செய்கிறோம். அதை வச்சு தான் நான் இப்போ கதைக்கிறேன். அப்படின்னா எனக்கிட்டால போகணும்னு ஒரு நியூஸ்னு பார்த்தா நான் சொல்லுவேன், இப்போ எங்களுக்கு எல்லாருக்கிட்டையுமே ஃபோன்ஸ் இருக்குது. டெக்னாலஜி வந்து ரொம்பவே இப்போ ஒரு துல்லியமான ஒரு நிலையில் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளிக்லேயே எங்களுக்கு முழு உலகத்தையே பார்க்க எழுற மாதிரி ஒரு நிலை தான் இப்போ இருக்குது. இப்போ நாங்கள் சோஷியல் மீடியாவை எடுத்தோம்னா நிறையா சோஷியல் மீடியா ஹெரஸ்மெண்ட்ஸ் அதை பற்றி கதைச்சோன்னா, சோஷியல் மீடியா ஹெரஸ்மெண்ட்ஸ் எடுத்தோம்னா ஒரு இளைஞர் இன்னொரு இளைஞரால் தான் முதலே ஹெரஸ்மெண்ட்க்கு உள்ளாக்குறாங்க. அப்படின்னா இப்போ நாங்கள் ஒரு குரூப் எடுத்தோம்னா ரெண்டு விதமான குரூப் இருக்குது. ஹெரஸ்மெண்ட்டில் இருக்க ஹெரஸ்மெண்ட் ஆகுற குரூப் இருக்குது, ஹெரஸ்மெண்ட் பண்ணுற குரூப் இருக்குது. அப்படி எடுத்தோம்னா முதல்ல யூத் கம்யூனிட்டியால் தான் இன்னொரு யூத் கம்யூனிட்டிக்கு அந்த மாதிரி ஹெரஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வருது. எங்களுக்கு ஏழும் இந்த மாதிரி டெக்னாலஜி தெரிஞ்சவங்க இருக்காங்க நிறைய பேர் இப்போ. அப்போ அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்து இந்த மாதிரி இப்படி ஹெரஸ்மெண்ட்ஸுங்களுக்கு என்ன நெக்ஸ்ட் எங்களுக்கு ஸ்டெப் எடுக்கலாம், என்னது எடுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, ஒரு விஷயத்துக்கு நாங்கள் செய்ய முதலே நாங்கள் யோசிக்கணும் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்களும் யூத், அவங்களும் யூத். இப்போ எல்லாரோட நாலேஜும் ஒரு மாதிரி இருக்காது. அதனால நான் சொல்கிறேன், எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா தான் எங்களுக்கு முன்னுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு யூத், என்ன சொல், யூத் பவர்னா என்னன்னு சொல்லி எங்களுக்கு காட்டலாம்.